தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை வடக்கு மாவட்டம் முப்பெரும் விழா மற்றும் செயற்குழு கூட்டம், புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் சென்னை கொளத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில தலைவர் வணிக போராளி கொளத்தூர் தார் ரவி அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற மே 5ஆம் தேதி மாநாடு குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் புதிய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாநில பொதுச் செயலாளர் ஆர். ரமேஷ்குமார், மாநில பொருளாளர் வி. என். ராஜா, மாநில செய்தி தொடர்பாளர் எம். பி. ரமேஷ், மாவட்ட தலைவர் சுவை டி. பெரம்பூர் ராஜா, மாவட்ட செயலாளர் ஜெயமோகன், மாவட்ட பொருளாளர் டி. வளன் மற்றும் குழந்தைவேல், ஜெயராமன், அருணாச்சலம், மூர்த்தி, ரமேஷ், மாரியப்பன், மருதநாயகம், ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய
ரமேஷ் அண்ணன் சால்வை அணிவிப்பார்கள். கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக துணைச் செயலாளர்
அந்த பெரம்பூர் சங்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் வாங்க. தலைவர்.
அண்ணா, இப்படி பாருங்கண்ணா.
முப்பெரும் விழா நடத்தி கொண்டிருக்கிறார். முதல் விழாவாக
மாநில இணைச் செயலாளர் எம். எஸ். ராஜேந்திரன் அவர்களே, மாநில இணைச் செயலாளர் அந்தோணி செல்லத்துரை அவர்களே, எஸ். ராமச்சந்திரன் அவர்களே, சுனராஜ் அவர்களே, வைரவர் அவர்களே, பணி சேர்க்கும் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு மாநிலத்துடைய துணைத் தலைவர் பதவி அறிவித்து அவர்கள் எப்போதும் 5 லட்சம் நிதி தருவாங்க. இப்ப 50,000 கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொழிலதிபர் அருமையான கோபாலகிருஷ்ணன் 50,000.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக.
மே 5 42வது வணிகர் தினம் நம்மளுடைய 7வது மாநில மாநாட்டினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் சிவை டி ராஜா உள்பட கிளைச்சங்க நிர்வாகிகள் அத்தனை பேரும் இந்த கூட்டத்துக்கு கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் மாநாட்டு வெற்றி பெற என்னென்ன செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களை பகிர்ந்தோம். மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட குறைந்தது மாவட்டத்தின் சார்பாக ஒரு 5000 பேரை அழைத்து வருகிறோம் என்று மாநாடு வெற்றி பெற நம்பிக்கை ஊட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் நாளை திருச்சியில் நடக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய கூட்டம், நாளை மாலையில் தூத்துக்குடியில் நடக்கக்கூடிய கூட்டம், திங்கட்கிழமை சிவகங்கை கூட்டம், மானாமதுரை கூட்டம், இப்படி தொடர்ந்து எல்லா மாவட்ட வாரியாக கூட்டம் நடத்தியிருக்கிறோம். மாநாடு இப்பவே வெற்றி மாநாடாக பேசப்படுகிறது. மாநாடு உடைய தலைப்பு வணிகம் பாதுகாப்பு மாநாடு என்று வைத்துள்ளோம். மாநாடு சென்னை அருகே உள்ள மறைமலை நகரில் முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அழைத்துள்ளோம். அவர்கள் வணிகர்களை குறைகளை சட்டமன்றத்தில் எடுத்துரைப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே வணிகர்கள் பல்வேறு இடையூறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த குறைகளை எடுத்து கூற ஐயா எடப்பாடி அழைத்துள்ளோம். நம்ம அமைப்பு ஜாதி, மதம், அரசியல் அப்பால் பட்டு அமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறோம். சென்ற முறை அருமை சகோதரர் சீமானை அழைத்தோம். அதுக்கு முன்னாடி உள்ள மாநாட்டில் தொல் திருமாவளவன் அழைத்தோம், அருமையான சேகர்பாபை அழைத்தோம். இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அழைத்து நம்ம கோரிக்கைகளை கொடுத்தோம். கோரிக்கைகள் ஒரு சில கோரிக்கைகள் நிறைவேறுது, ஒரு சில கோரிக்கை நிறைவேறவில்லை. நம்மளுடைய வணிகர்களுடைய பல நாள் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைய இருக்குது. அதை எதிர்கட்சி தலைவர்கிட்ட இந்த மாநாட்டை தீர்மானமாக கொடுப்போம். அதை அவர்கள் சட்டமன்றத்தில் எதிர்த்து வணிகர்களை நல்ல வழி நடத்தி செல்வார் என்று நினைத்து இந்த மாநாடு வெற்றி பெற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வேலை செய்தாலும் வடசென்னை வடக்கு மாவட்டம் முதல் மாதிரியான மாவட்டம். இந்த மாவட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வணிகங்களுடைய பேரமைப்புக்கு மிகப்பெரிய தூணாக அமையும். இங்கே தான் மண்டல தலைவர் அருணாசலமூர்த்தி அண்ணன், கூடுதல் செயலாளர் அருமண்ணன் ஜெயராம் அண்ணன், MS Rajendran அண்ணன், அருகாமையில் உள்ள மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் செல்வநாயகன் அண்ணன், இப்படி எல்லோரும் அருகாமையில் இருந்து இணைஞ்சு இந்த மாநாடை மிகப்பெரிய அளவில் வெற்றி மாநாடாக நடத்துவாங்க. மாநாடு வெற்றி பெறும். மாநாடு வெற்றி பெற்று வணிகர்களை கூறும். வணிகர்களை ஒரு திருப்புமுனை மாநாடு அந்த மாநாடு அமையும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.